Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் அக்டோபர் 3ஆம் தேதி கரெக்டாக புரட்டாசியுடைய 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சர்வ ஏகாதேசியானது வருது. இந்த புரட்டாசியுடைய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பொருட்கள் அன்றைய நாள் நீங்கள் வாங்கிறது ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி இந்த பொருட்கள்லாம் நீங்கள் அக்டோபர் 1ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கே வாங்கியிருக்கணும். அன்றைக்கி ஆயுத பூஜை அப்படிங்கிறதுனால அதில் எல்லோரும் பிஸியாக இருந்திருப்பீங்கிறதுனால இப்போ நான் இந்த வீடியோவில் இந்த வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய பொருட்கள் வந்து சொல்ல போகிறேன். ஸோ 1ஆம் தேதியே வாங்க வேண்டிய பொருட்களை வெள்ளிக்கிழமை வாங்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஃபேக்ட் இந்த மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை வாங்கிறது தான் ரொம்ப சிறப்பு. அதனால் வாங்க வேண்டிய பொருட்களை தெளிவாக இந்த வீடியோவில் சொல்கிறேன். என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறதன் மூலிமா அதிர்ஷ்டமானது பெருகும். நாம் நினைக்கிறோம் வாழ்க்கையில் நமக்கு கஷ்டம் வருவதற்கு காரணம் வந்து கிரகங்கள்னு. கிரகங்கள் ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் நாம் பண்ணக்கூடிய தவறுகள் தான். கிரகங்கள் எப்படி இருக்குது, அதை நாம் சமாளிக்க எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி நடந்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு மாதம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா அந்த மாதத்தில் நாம் சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணால் கிரகங்கள் நமக்கு ஆபத்து கொடுத்தாலும் அந்த பொருட்கள் வாங்கிறதுனால அந்த ஆபத்துலேருந்து நாம் தப்பிக்க முடியும். அதனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் புரட்டாசி வெள்ளிக்கிழமை ஏகாதசி அதுவுமா வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். ஸோ என்ன பொருட்கள் வாங்கணும், அதை வாங்கிறது எப்படி அதிர்ஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத எல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அந்த பொருட்களை வாங்கி பயன்பெறுங்க. சரி வாங்க, என்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி ஒரு மாதத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அடுத்து வரக்கூடிய மாதத்தில் மறைந்து நன்மைகள் உண்டாகவும் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கவும் பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்களையும் நாம் மேற்கொள்ளணும். அந்த வகையில் சூட்சமான பரிகாரமாக திகழ்வது மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய பொருட்கள். அப்படிப்பட்ட பொருட்களை மாதத்தின் முதல் வெள்ளியில் நாம் வாங்கினோம் என்றால் நம்ம வீட்டில் செல்வ செழிப்பிற்கு எந்தவித குறைவும் இருக்காது. இது சாஸ்திரத்தில் கூறப்படுது. அதன் அடிப்படையில் இந்த புரட்டாசி வெள்ளிக்கிழமை வாங்க வேண்டிய பொருட்கள் பற்றி இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிற தெளிவாக என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் என்பது இருக்கும். நம்மளுடைய ஜாதக ரீதியாகவும் அந்த பலன்கள் மாறுபடும். இருப்பினும் பொதுவான பலன்கள் என்று சில பலன்கள் இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் நாம் தெய்வீக ஆற்றல் மிகுந்த பொருட்களை நம்மளுடைய வீட்டுக்கு வாங்கி வருவதன் மூலம் ஏதேனும் அசுப பலன்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அவை மாறி சுப பலன்களாக மாறும். அதன் அடிப்படையில் அக்டோபர் பிறந்து வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாம் வாங்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் இதுதான். வாங்க பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருவருமே நம்மளுடைய வாழ்க்கையில் பலவிதமான சுப காரியங்களில் ஈடுபடுவோம். அந்த சுப காரியங்கள் ஏதேனும் தடைகள் இருக்கக்கூடிய பட்சத்தில் அக்டோபர் மாதத்தில் அந்த தடைகள் நீங்க வேண்டும் என்று நினைப்பவங்க, சுபகாரியங்கள் விரைவில் நடைபெற வேண்டும் என்று நினைப்பவங்க அக்டோபர் மாதத்தில் முதல் வெள்ளியில் மஞ்சள் குங்குமம் ரெண்டையுமே வாங்கி வந்து வீட்டு பூஜையில் நிறக்க வைங்க, வைத்து வழிபாடு செய்யுங்க. இதோடு சேர்த்து செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் என்று நினைக்கிறவங்க ஒரே ஒரு மாதுளம் பழத்தையும் வாங்கி வந்து அதன் முத்துக்களை தனியாக எடுத்து அதில் லேசாக தேனை ஊற்றி மகாலட்சுமி அல்லது வராகி அம்மனுக்கு நைவேத்தியமாக வைத்து வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்தீங்கன்னா செல்வ செழிப்பில் உயர்வீங்க. இதே போல் ஏதாவது ஒரு இனிப்பை வாங்கி வர வேண்டும். அது சமையலுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அல்லது லட்டு ஜிலேபி போன்ற இனிப்பு வகைகளாக இருந்தாலும் சரி, சிறிதளவு வாங்கி வந்து வீட்டு பூஜையில் வைத்து வழிபாடு வந்து வெள்ளிக்கிழமை செய்வதன் மூலம் இனிப்பான செய்திகள் இந்த மாதம் உங்களை வந்து சேரும். ஆக்சுவலி உங்களுடைய வீட்டுக்கு உபயோகத்திற்கு சிறிதளவாவது இந்த முதல் வெள்ளியில் அரிசி வாங்க வேண்டும். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, சிறிதளவு மட்டும் வாங்கி வந்து வீட்டில் வைக்க வேண்டும். வீட்டில் இதனால் தானியத்திற்கு எந்தவித குறையும் வராது. தானிய லட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக இப்படி வாங்கினா பெற முடியும். அக்டோபர் மாதத்தின் முதல் வெள்ளியில் கண்டிப்பாக வந்து நீங்கள் சுக்கிர பகவானுக்குரிய ஏதாவது பொருட்கள் வந்து வாங்கணும். சுக்கிர பகவான்னா வந்து சுக்கிர பகவானுக்கு வெள்ளை மொச்சம்னா ரொம்ப உகந்தது. அதனால் வெள்ளை மொச்செல்லாம் வீட்டில் வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறது இந்த நாளில் சிறப்பான பலனை தரும். இப்போ நான் குறிப்பிட்ட பொருட்கள்லாம் சொன்னல, இது அத்தனை வாங்கணுங்கிறது இல்லை. ஏதாவது ஒன்றையோ அல்லது அனைத்தையுமே உங்களோட சக்திக்கேற்ப இந்த நாளில் வாங்கி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா அனைத்து விதமான நன்மைகளும் உங்களை தேடி வரும். ஸோ மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அதனால் முதல் வெள்ளிக்கிழமை இதெல்லாம் வந்து வாங்க ட்ரை பண்ணுங்க. அப்புறம் இந்த மாதத்தில் கடனடைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இந்த வழிபாடு வந்து செய்யலாம். ஸோ கடனடைய என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. நவராத்திரி முடிந்து வரக்கூடிய ஏகாதேசி. அதிலும் இந்த ஏகாதேசி திதியானது வெள்ளிக்கிழமையில் வருது, அதி சிறப்பு. இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய இந்த ஏகாதேசி திதி சர்வ ஏகாதேசி என்று சொல்லப்படுது. இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்பவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இன்னல்கள் விலகோ, கஷ்டங்கள் தீரோ, கடன் சுமையிலிருந்து சுலபமாக விடுபட முடியும். கடன் எனக்கூடிய அரக்கனை வதம் செய்ய இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்வது நல்லது. ஸோ ஆன்மீக சார்ந்த பெருமாள் வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத கடனடைய வாங்க பரிகாரத்தை பார்க்கலாம். கடன் சுமையிலிருந்து நாம் சீக்கிரம் வழிபட வேண்டும் என்றால் நாம் வழிபட வேண்டிய ஒரே ஒரு இது பெருமாள் தான். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தீர்ப்பதற்கு இந்த பெருமாளை வழிபாடு செய்வது தான் சிறப்பான பலனை தரும். விஷ்ணு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருக்கை என்பவள் கையில் சங்கு சக்கரத்தை ஏந்தி கொண்டு இருப்பாங்க. அதனால் இவங்களை பாதங்களை நாம் இருக்க பற்றி கொண்டாலே போதும், கடன் சுமையிலிருந்து வெளிவர முடியும். தேவையான வருமானம் நமக்கு கிடைத்துவிடும். ஸோ வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10 to 12 Rahu காலம் நேரத்தில் பூஜையில் இருக்கக்கூடிய பெருமாளை மனதில் நினைத்து கொள்ளுங்க. அந்த பெருமாளுக்கு முன்பு ஒரு விளக்கு ஏற்றி வைத்து விட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை கையில் வைத்து கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கிறதோ அந்த கடனை அடைக்க எவ்வளவு பணம் வேண்டும் என்பதை பெருமாளிடம் வேண்டுதலாக வைத்து கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை நீங்கள் பெருமாள் பாதத்தில் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் 27 முறை சொல்லுங்க. இது விஷ்ணுவுடைய மந்திரம். ஸோ மந்திரத்தை ஒரு பேப்பர் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. ஓம் க்ளீம் விஷ்ணுவே நமக, இந்த மந்திரம் இவ்வளவுதான். இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு விஷ்ணுவை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த பரிகாரம் செய்வது ரொம்ப சிறப்பு. உங்களுடைய கணவர் கடன் தீர வேண்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வேண்டும், பிள்ளைகள் இருக்கக்கூடிய கடன்கள் நீங்க வேண்டும் என்று இந்த பரிகாரத்தை நீங்கள் இன்னைக்கு செய்யுங்க. குடும்பத்தில் தீராத கஷ்டங்கள் தீர இந்த வேண்டுதலை நீங்கள் செய்யும்போது தீப தூப ஆராதனை காண்பித்து உங்களால் முடிந்த நெய்வேத்தியத்தை வைத்து கற்பூர ஆராத்தியை காண்பித்து இந்த வழிபாட்டினை நிறைவு செய்யுங்க. வழிபாடெல்லாம் முடிந்த பிறகு இந்த ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து அறுத்து அதன் சாறு பிழிந்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக ஜூஸ் போட்டு சாப்பிட்ருங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை நீங்கள் வெள்ளிக்கிழமை ராகு கால நேரத்தில் மேற்கொண்டால் போதும். இதோடு உங்களுடைய கஷ்டங்கள் வதம் செய்யப்படும் என்ற இது இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க, நம்பிக்கையோடு நல்லது நடக்கும்.
இல்லை எனக்கு இதெல்லாம் செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா நான் சொன்ன அதை மட்டும் நீங்கள் வாங்கிருங்க, அந்த பொருட்கள் வாங்குறது மட்டும். ஸோ அதை நீங்கள் வாங்கினாவே உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் அதை மட்டுமாவது செய்யுங்க. ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வாங்கக்கூடிய பொருட்கள் பற்றிலாம் தெரிஞ்சு பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.